நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். ஸோ இந்த PGTRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ இதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு காலி பணியிடம் என்பது எல்லோருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி, தற்பொழுது எல்லோருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய செய்தி. ஓரிரு மாதங்கள்ல இதற்கான நோட்டிபிகேஷன் இருக்குங்கிற சூழ்நிலையும் எல்லாருமே தெரிந்திருக்கக்கூடிய பகுதி. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த PGTRB எக்ஸாமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி நம்ம கிளியர் பண்ணணும். ஸோ இந்த PGTRB எக்ஸாம் சொல்லும்போது உங்களுக்கு இப்போ என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எக்ஸாமிற்கு நியூ சிலபஸ் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பாடத்திற்குமே குறைந்தது பத்து யூனிட், பன்னெண்டு யூனிட். ஸோ அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ அந்த சிலபஸை இப்போ இருக்கக்கூடிய இந்த காலத்துக்குள்ள எப்படி படித்து முடிக்கணும், ஸோ அதற்கான மூல புக்கு என்ன, ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே அடுத்து செய்ய வேண்டிய தகவல் என்ன, இதனை குறித்த தகவல் தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிக் கொள்வதற்கு ஏதுவாக தமிழ் பாடம், அதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடம், ஹிஸ்டரி பாடத்தை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம் சொல்லுவோம், எக்கனாமிக்ஸ். ஸோ இதற்கானது அடுத்து ஜியாகிரபி. ஸோ இந்த நான்கு பாடத்திற்குமே நம்ம என்ன செய்யறோம், இந்த PGTRB எக்ஸாமுக்கு கண்டக்ட் பண்றோம். ஸோ மீதி இருக்கக்கூடிய பாடத்திற்கு அடுத்து நம்ம என்ன செய்வோம், அறிவிப்பானதை உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இந்த நான்கு பாடத்துல முதல்ல இருக்கக்கூடிய இரண்டு பாடம் தமிழ், ஹிஸ்டரி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல இந்த தமிழ், ஹிஸ்டரி, ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு தமிழாக இருக்கட்டும், அதே போல ஹிஸ்டரியாக இருக்கட்டும். ஸோ இந்த ரெண்டு பாடத்திற்குமே நம்ம ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டாக மெட்டீரியலாகவும் ஒன்லைனராகவும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து கொடுக்குறோம். ஸோ இதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு நாற்பத்தி எட்டு மூல புத்தகங்கள், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினைந்து புத்தகம் ஆத்தருடைய புக்கை கவர் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அந்த மெட்டீரியல்ல இருந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் உள்ளடக்கிய sorry one fifty question and answer test page நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். நூற்றி ஐம்பது தேர்வுகள் என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய டாபிக் வைஸா, அடுத்த யூனிட் வைஸா, அடுத்த revision test, T R B pattern exam சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நூற்றி ஐம்பது தேர்வுகள். இது போக நம்ம என்ன செய்யறோம், முப்பதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம் இந்த பதினைந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு. இது போக ஒவ்வொரு புத்தகம் வாரியாக நம்ம என்ன செய்யறோம், ஒன் லைனர் கிரியேட் பண்ணி அதனுடைய டெஸ்ட் பேஜும் நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்றோம். ஏன்னா குறிப்பாக தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல புத்தகத்தை படிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செய்யறோம், இந்த மூல புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒன்லைனரை அப்படியே நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பேஜா கொடுக்குறோம். அப்படி நீங்க பார்க்கின்ற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல நாற்பத்தி எட்டு புத்தகங்களை உள்ளடக்கிய மெட்டீரியல் ஒன்லைன் ரெண்டும் சேர்த்து இருபது தொகுதிகள் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த இருபது தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட நம்ம இந்த நூத்தி ஐம்பது டெஸ்ட் ஸோ எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து கொடுக்கின்ற பட்சத்துல வெளியில் நீங்க எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடியதை டெய்லி ஒவ்வொன்றையும் நீங்க படிச்சுட்டு போனாலே போதும். ஸோ அந்த அளவிற்கு தான் இங்க ஒவ்வொரு தகவல்களையுமே உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக நீங்கள் டெஸ்ட் பேஜ் தேவைன்னா கூடயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த டெஸ்ட் பேஜை வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மூல புத்தகங்கள் உங்கள் கையில் இருக்கிற பட்சத்தில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் ஹிஸ்ட்ரிக்கு நம்ம ஒன்லைனர் கொடுக்குறோம், மெட்டீரியல் கொடுக்குறோம், டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம், ஒன்லைனர் டெஸ்ட் கொடுக்குறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் முப்பதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். இது போக நம்ம என்ன பண்றோம், உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் அதற்கும் ஜியாகிரபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதோட ஒரு ஆறாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இதுதான் இது ரெண்டுக்கும். அடுத்து பயிற்சி வகுப்பாக இருக்கட்டும், எக்ஸாமாக இருக்கட்டும், அது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அந்த டேட்டை ஒட்டி உங்களுக்கு நம்ம கம்பல்சரி கொடுத்துருவோம். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம தேடி தேடி உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நானே இங்கே கிரியேட் பண்ணி கொடுத்துறேன். படிக்க வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய பணி. மற்ற எல்லா தகவல்களையும் நானே என்ன செஞ்சிருவேன், உங்களுக்கு கொடுத்துறதுனால அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம கொடுக்குறோம். அது போக ப்ராக்டிஸ் கிளாஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
அப்ப தமிழ் பாடத்திற்கு நாற்பத்தி எட்டு புக்குங்கிறது எல்லோருமே தெரிந்திருக்கக்கூடிய பகுதி. இந்த ஹிஸ்டரிக்கு என்னென்ன புக்கு நம்ம அப்படி படிக்கணும், நம்ம எந்த புக்குல இருந்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் பாடத்துல பார்க்குறோம். சரி, தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல நீங்க என்னென்ன புத்தகம் உங்க கையில இருக்கணும், அதற்கான அமௌண்ட்டும் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு கோட் பண்ணிருக்கோம். அந்த நாற்பத்தி எட்டு புக்கு ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு யூனிட், சரிங்களா, அந்த புக்கோட நேமு, அதோடைய அமௌண்ட், சரிங்களா. ஸோ இது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்போ யூனிட் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கொடுத்துருக்க புக்கு போக இன்னி ஒரு இரண்டு புத்தகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் உலக செம்மொழிகள், அதுதான் இப்போ ஒன்லைனர் டெஸ்ட்டாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தமிழும் உலக செம்மொழிகளும் இது ஒரு புக்கு. அதுக்கடுத்து புதைப்பொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல் அதுக்கு ஒரு புக்கு. இதோட யூனிட் ஒன்றுக்கு உங்களுக்கு முடிஞ்சிருது. ஸோ இந்த யூனிட் ஒன்றுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் இதுல இருந்து உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். அது போக கொஸ்டின் பேங்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ தமிழ்ல யூனிட் ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், மொழி வரலாறு சக்திவேல், மொழி வரலாறு மூவா, அதே மாதிரி தமிழ் மொழி வரலாறு தேப்போமி, திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல், இதுல இருந்து உங்களுக்கு மெட்டீரியலும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட ஒன் லைனர் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப அந்த மெட்டீரியலை பார்த்துட்டு இந்த ஒன் லைனரை நீங்க ரிவிஷன் பண்ணும் பொழுது எல்லா தகவல்களும் உள்ள உங்களுக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம் ஆனா தமிழர் வரலாறு பண்பாடு சாமி சிதம்பரனார் அவருடைய புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலாக நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு மூலம் உரை, அதே மாதிரி பத்து பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார், இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனராக உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல் ஒன்லைனர் அந்த கான்செப்ட்ல, ஸோ அதற்கான புத்தகம், இந்த புத்தகம் ஃபுல்லா உங்க கையில இருக்குதாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த ஒவ்வொரு புத்தகம் வாரியாக நம்ம என்ன செய்ய போறோம், ஒன்லைனர் டெஸ்ட் ஆனது உங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன், ப்ரொவைட் பண்ண போறேன். அதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாராம்சமாக இருக்கக்கூடியது என்னன்னா ஒன்லைனர் டெஸ்டா உங்களுக்கு இதை நான் என்ன செய்ய போறேன், கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறேன். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே இங்க நான் என்ன செஞ்சுறேன் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மூல புத்தகம் மட்டும் வேணும்னாலும் நீங்க எல்லா புத்தகமும் உங்களுக்கு தள்ளுபடியில நம்ம ப்ரொவைட் பண்றோம். நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வேணாலும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே இதுல நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது தமிழ் பாடத்திற்கு.
இந்த புத்தகத்துல தான் எல்லா தகவலும் இருக்கு. இந்த புத்தகத்தை நாற்பத்தி எட்டு புத்தகமும் உங்க கையில இருக்கணும். இல்லைங்கிற பட்சத்துல நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைனராக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம மெட்டீரியல் இது இருந்தா போதும். அடுத்து நம்ம டெஸ்ட் கொடுக்கும் பொழுது இதை அப்படியே படிச்சு கொண்டு வந்துடலாம். ஒவ்வொரு புத்தகம் வாரியாக முப்பத்தி ஐந்து பக்கங்களாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கோம். இருக்கக்கூடிய இந்த காலத்தை நீங்க அப்படியே சிறந்த முறையில பயன்படுத்துற பட்சத்துல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. இது தமிழ் பாடத்திற்கான நம்முடைய அறிவிப்பு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கு. அப்போ இந்த ஹிஸ்டரிக்கு என்ன பண்ணணும், ஹிஸ்டரிக்கு படிக்க வேண்டிய புத்தகம் என்ன, அந்த ஹிஸ்டரியை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் சொல்லி பார்க்கும்போது ஹிஸ்டரிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒரு பதினைந்து மூல புத்தகம் சொல்லியிருந்தேன். இந்த புத்தகம் உங்கள் கையில் இருந்தால் ஓகே, இந்த புக்கு இல்லாத பட்சத்தில் அதற்கான ரேட்டு நம்ம கொடுத்துருக்குறோம், இல்லை நம்மளுடைய மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். தமிழுக்கு கொடுத்தது போல இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா யூஜிடிஆர்பிக்கு இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக வேர்ல்டு ஹிஸ்டரியில ஒரு நாலஞ்சு பாடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் மற்ற ஹிஸ்டரியை ஃபுல்லாக இந்த புக்கே உங்களுக்கு போதுமானதாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த அளவிற்கு ஹிஸ்டரியில படிக்க வேண்டிய மூல புத்தகம் என்ன? ஸோ முதல் யூனிட். ஸோ முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, க வெங்கடேசன் அவருடைய புத்தகமானது இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்திற்கு பின், சமகால இந்திய வரலாறு, இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம், பல்லவ மன்னர்களின் வரலாறு, பாண்டியர் வரலாறு, சேர மன்னர்கள் வரலாறு, சோழர்களின் வரலாறு, தமிழக வரலாறு பண்பாடு. அதுக்கடுத்து இந்த தமிழக வரலாறு பண்பாடுங்கிறதே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆத்தருடைய புக்கை நான் ரெஃபர் பண்றேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராச மாணிக்கனார் புக்கு, இன்னொன்று கே கே பிள்ளை புக்கு. அதற்கு அடுத்தபடியாக தற்கால தமிழ்நாடு வரலாறு, முற்கால தமிழ்நாடு வரலாறு, இதுவுமே வெங்கடேசன் சாரோட புக்கு. ஐரோப்பிய வரலாறு தர்மராஜன், ஸோ இந்த புக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த பதினைந்து மூல புத்தகத்தை உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பன்னெண்டு தொகுதிகளானது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கான தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய். இந்த புக்கை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இருக்கிற தகவலை பாயிண்ட் பை பாயிண்டாக ஒன்லைனராக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது போக உங்களுக்கு நூற்றம்பது டெஸ்ட் பேஜ் ஒன்லைனர் டெஸ்ட்டும் நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். இந்த தமிழ் ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணுங்க. இந்த புத்தகம் உங்கள் கையில் இருக்குதா அங்கிறத முதல்ல நீங்கள் பாருங்கள். அதுக்கடுத்து அந்த புத்தகத்தை பாயிண்ட் பை பாயிண்டாக கிரியேட் பண்ணுங்க. அதுல இருந்து தேர்வு எழுதி பாருங்க. வேற யாரையும் நினைச்ச முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க வேண்டியது கிடையாது. வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய அரசு பணியை பெறுவதற்கான ஒரு அருமையான வழியை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஹிஸ்ட்ரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு நான் என்ன செஞ்சேன், ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் இங்கே என்ன செஞ்சுருக்கேன், உருவாக்கி கொடுத்துருக்கேன். இந்த பேட்டர்னை தனியார் நிறுவனங்களில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இது இது உங்கள் கையில் இருக்கணும். இது உங்கள் கையில் இருக்குதா பார்த்துட்டு உங்களுடைய படிப்பை பாருங்க. அதிகபட்சமாக ஜூன் அல்லது ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சலாம், இந்த தேர்வுக்கான அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன செஞ்சுக்கலாம், அதிகபட்சமாக ஒரு ஆறு மாத காலம் நம்மளுக்கு இருக்கும். இந்த ஆறு மாத காலத்தில் நீங்கள் இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்க. இது போக சைக்காலஜிக்கு நம்ம மெட்டீரியல் உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது மாதிரி எஜுகேஷன், ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டையும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையுமே இணைத்து உங்களுடைய அரசு பணி கனவுக்கான ஒரு புதிய வாய்ப்பாக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதியை ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், நமது சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணாக இருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள், கருத்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளுமே பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.